அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா வின் வின் எழுநூற்றி அறுபத்தி ஏழாவது ட்ரா. இன்றைக்கான வின் வின் ரிசல்ட் பார்த்தோம்னா எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாம் பார்த்தோம்னா சி போர்டில் ரெண்டு ஜீரோ மூணு கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பர் சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா ஒன்பது அஞ்சு ரெண்டு கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பர் ஆல் போர்ட்லேயும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு, ஆல் போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு நண்பா. அடுத்தது நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி நாற்பத்தி மூணு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின் வின் ரிசல்ட் பார்த்தோம்னா ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்றைக்கி வின் வின் ரிசல்ட்டில். அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் எட்நூற்றி இருபத்தி மூணு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து Sthree Sakthi தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இப்போ பெருக்கல் முறையில் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி மூணு எழுநூற்றி அறுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி முப்பத்தி ஏழு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஏழு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பன்னெண்டு எழுநூற்றி ஐம்பத்தொன்று. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பன்னெண்டு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி பதினேழு இரநூத்தி ஐம்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினேழு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தி எட்டு முந்நூற்றி அறுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி எட்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் ஐநூற்றி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏசி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தொன்று நானூற்றி ஐம்பத்தஞ்சு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தொன்று. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினெட்டு ஜீரோ தொண்ணூத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எண்பத்தஞ்சு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா ஆறுநூற்றி நாற்பத்தாறு ஜீரோ ஐம்பத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அதாவது அறுநூற்றி நாற்பத்தாறு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஆறுநூற்றி ஐம்பத்தி நாலு இரநூத்தி எண்பத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ ஜீரோ ஆறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ ஜீரோ ஆறு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஆறு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூற்றி மூணு எட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி மூணு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி மூணு நாற்பத்தி அஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி ஒன்பது. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஒன்பது பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு ஜீரோ ஜீரோ ஏழு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு அது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தொன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எழுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ஒன்று. இதில் மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தெட்டு ஜீரோ அஞ்சு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தெட்டு. இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு நண்பா. இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி மூணு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பாஞ்சு அறுநூற்றி இருபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பாஞ்சு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா ஸ்ரீசக்தி நானூற்றி பதிமூணாவது ட்ரா. அதாவது ஏப்ரல் மாதத்தோட கடைசி ட்ரா நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா ஓல்டு செல் பார்த்தோம்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. ஓல்டு செல் டீமு ட்ரா நம்பரையும் வச்சு ஸ்ரீசக்தியோட கெஸ்ஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பார்த்தோம்னா எட்டு மூணு அஞ்சு. பி போர்டில் பார்த்தோம்னா ஒன்று ஏழு ரெண்டு. சி போர்டில் பார்த்தோம்னா மூணு ஆறு zero. Best box number note பண்ணிக்கிறோம். அதாவது எட்நூற்றி பதிமூணு, முந்நூற்றி எழுபத்தாறு, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி எழுபத்தி மூணு, எட்நூற்றி எழுபது. அடுத்து பார்த்தோம்னா முந்நூற்றி பதினாறு, முந்நூற்றி இருபது, அடுத்தது எட்நூற்றி எழுபத்தி ஆறு, ஐநூற்றி எழுபத்தாறு, ஐநூற்றி பத்து. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி எழுபது. அடுத்தது பார்த்தோம்னா முந்நூற்றி இருபத்தி மூணு, எட்நூற்றி இருபத்தி மூணு. அடுத்தது பார்த்தோம்னா எட்நூற்றி பத்து. அடுத்தது பார்த்தோம்னா முந்நூற்றி எழுபத்தி ஆறு. அடுத்தது A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தோம்னா எண்பத்தி ஒன்று, முப்பத்தி ஏழு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஒன்று, எண்பத்தி ஏழு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தோம்னா பிசி போர்டில் பார்த்தோம்னா பதிமூணு, எழுபத்தாறு, இருபது. அடுத்து பார்த்தோம்னா இருபத்தி மூணு, எழுபத் எழுபது, பத்து, இருபத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா ஏசி போர்டில் பார்த்தோம்னா அதாவது ஐம்பத்தி மூணு, எண்பத்தி மூணு, முப்பத்தி மூணு, முப்பத்தாறு, ஐம்பது, ஐம்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா எண்பது. அடுத்து பார்த்தோம்னா ஆல் போர்டில் பார்த்தோம்னா ஒன்பது, ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா அஞ்சு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.